இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். பார்த்துருந்தோம், நம்ம ஆதாம் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தை விட்டு அனுப்பிவிட்டு பூமியில் பல வகையான சாபம் கொடுத்து வச்சிடறாரு. நம்ம பார்த்தோம், சரிங்களா? ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் முதல் பையனா காயின் என்பவன் பிறக்கிறான். முதல் முதல் ஒரு குழந்தை, அதாவது பார்த்திங்கன்னா காயின், அவர் தான் இந்த உலகத்தில் முதல் தோன்றிய குழந்தை. இரண்டாவதாக வந்து ஆபேல். காயின் வந்து பெற்றதும் ஏவாள் வந்து கர்த்தரால் நான் ஒரு பிள்ளையை பெற்றேன் அப்படின்னு சந்தோஷப்படுறான். காயின் ஆபேல் சகோதரர்கள். காயின் வந்து நிலத்தை பயிரிடுகிறவனாக வேலை செஞ்சான். ஆபேல் வந்து ஆடுகளை மேய்க்கிறவனாக இருந்தான், சரிங்களா? அவர்களுக்கு விவசாயம், காயினுக்கு விவசாயமும் ஆபேலுக்கு வந்து ஆடுகளை மேய்க்கிற வேலையும் அவங்க குடும்பத்தில், சரிங்களா? கொஞ்ச நாள் கழித்து காயின் வந்து அவன் பயிரிட்ட பயிரிலிருந்து, அதாவது அறுவடை செஞ்ச கொள்முதலிருந்து எடுத்து போயிட்டு கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்குறோம். ஆபேல் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட ஆடு ஆட்டு மந்தையிலிருந்து நல்ல கொழுமையான ஆடுகளை தேர்ந்தெடுத்து கொண்டு போயிட்டு கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்குறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காயினோட காணிக்கையை கடவுள் ஏற்க மறுக்கிறார், ஆபேலோட காணிக்கையை ஏற்றுக்கொள்கிறார். அது எதனால், என்ன ஆச்சு, ஏன் காயினோட காணிக்கை ஏற்றுக்கொள்ளலை, ஏன் ஆபேலோட காணிக்கையை ஏற்றுக்கொண்டார் அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோவை பார்க்கலாம், சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.